திருவண்ணாமலை மகா தேரோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
தேரோட முட்டுக்கட்டைகள் ஒவ்வொரு தேருக்கும்.
இந்த மாதிரி தொட்டில் கட்டி கிரிவல பாதையில் நாங்கள் தொட்டில் கட்டி நடந்து வரதா பிரார்த்திக்கணும்.
அண்ணாமலையார்ட்ட வேணா கண்டிப்பா குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கும்.
ஓகேங்க.
இப்போ நீங்கள் அண்ணாமலையார் தேர் முதல் அடியை எடுத்து வைக்கிற காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. எதிரில் இரண்டு பக்கம் கருப்பு வரி இருக்கிறது, வடம் பிடிச்சி இழுக்கிறவங்க. பக்கத்தில் பாருங்க எந்த அளவுக்கு போலீஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க. இந்த தெற்கு மாட இந்த தேரோட சிறப்பு என்னன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த தேரை இழுப்பாங்களே. அண்ணாமலை அம்மன் தேர் பக்கத்து பக்கத்தில் நின்று தீபாராதனை காட்டும் காட்சியை பார்க்கவே மெய் சிலிர்த்து போயிடுச்சு.
வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மகா தேரோட்டத்துக்கு வந்திருக்கோம். மக்கள் வெள்ளத்துல திருவண்ணாமலையார் தேர் ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்கு. பாருங்க, கண்ணு கெட்டின வரையும் மக்கள் கூட்டம் தான். காலையில இருந்து பஞ்சமூர்த்தி ரதங்கள் ஒவ்வொன்றா கிளம்பி போயிட்டு இருக்கு. இந்த திருவண்ணாமலை தேரோட்டத்தை பத்தி முழு காணொலியா பார்ப்போம். பல சுவாரஸ்யமான நெகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாமே இருக்கு. ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மகா தேரை பார்க்க தான் போயிட்டு இருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு ஆகுது. ஆறு மணிக்கு மேலே தேர் ஸ்டார்ட் ஆகுது போகுது. வாங்க அங்கே போய் தேர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பூதநாராயணன் பெருமாள் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் ஆரம்பிக்கும் போது வழிபடுற ஒரு முக்கியமான கோயிலுங்க பூதநாராயண பெருமாள் கோயில். எல்லாருமே கிரிவலம் ஆரம்பிப்பாங்க. நம்ம இப்படியே போயினா கிழக்கு ராஜகோபுரம், நம்ம இப்படியே மெயின் ரோட்லேயே போகலாம். பார்ப்போம் தேருக்கு உள்ளே விட்றாங்களா என்னன்னு தெரில. இப்பயே போலீஸ்லாம் பாதுகாப்புக்கு வந்துட்டாங்க அஞ்சு மணிக்கே க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண. தேருக்கிட்டே இப்போ எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்க்கலாம். பஞ்சமூர்த்திகளோட தேர்கள்லாம் அப்படியே நிற்கிது. சின்ன தேரெல்லாம் நிற்கிது, அங்கே பெரிய தேரெல்லாம் இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க. ஆறே கால்லேருந்து ஆறே முக்காக்குள்ளே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். வந்து தேரடி முனீஸ்வரர் பாதுகாவலராக இருக்கிறவர் தேரடி முனீஸ்வரர். காலையிலே பூஜைகள் நடக்குது. மிகவும் பிரபலமான அண்ணாமலையார் கோயிலோட கிழக்கு ராஜகோபுரம் ஜொலிக்குது அப்படியே. சின்ன சின்ன தேர், தேரோட முட்டுக்கட்டைகள் ஒவ்வொரு தேருக்கும்.
முட்டுக்கட்டையெல்லாம் தயாராக இருக்குது. சின்ன தேருக்கெலாம் சங்கிலி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு அவங்க எல்லாருக்கும். திருவண்ணாமலையார் அண்ணாமலையாரோட ராஜகோபுரம் முகப்பு எல்லோரும் வணங்கிட்டு கிரிவலம் போகிறவங்க போயிட்டுருக்காங்க. நம்ம சீக்கிரம் தேரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். கூட்டம் வந்துச்சுன்னா கிட்ட கூட போக முடியாது. அடுத்து அண்ணாமலையார் தேர் இங்கே இருக்குது, அவங்க போய் பார்க்கலாம். இப்போ தான் புதுப்பிச்சாங்க. நிறைய நுணுக்கங்கள் எல்லாம் சரி பண்ணி சூப்பராக புதுப்பிச்சிருக்காங்க. சக்கரத்தை பாருங்கள், ஹைட்ராலிக் பிரேக்கோட நல்லா இருக்குது. டிசைன்ஸு பெயிண்ட் ஒர்க்லாம் பாருங்கள். அப்பா பூ அது போலலாம் டிசைன் பண்ணி சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க தேருக்கு முன்னாடி. நம்மளும் உள்ளே போய் பார்க்கலாம். ரெண்டு குதிரை பூட்டி, நாலு குதிரை பூட்டி.
எத்தனை மணிக்குங்க இது ரதம்?
ஆறே முக்காக்குள்ளே ஸ்டார்ட் ஆகும் சார்.
இன்னைக்கா?
ஆ morning.
morning ஆறே முக்கால்.
Hydraulic brake system. அப்படியே வடக்கயிறு அங்கே இருக்குது. அப்படியே நீட்டுக்கு சங்கிலி. அண்ணாமலையார் தேர் நல்லா பல பலன்னு இருக்குது. உங்களுக்கு இதுக்கப்புறம் பகல் அப்டேட் காட்டுறேன். பிரம்மா நான்கு குதிரைகளை பூட்டி தேரை இழுக்கிற மாரி. அதில் உங்களுக்கு இரண்டு சிம்ம யாளிகள், துவார பாலகர்கள் எல்லாரும் பாதுகாப்புக்கு இருக்காங்க. மேலே அண்ணாமலையார் இருக்கார். பகல் இதுக்கப்புறம் பார்க்கலாம். தேரை பின்னாடிலேருந்து இழுக்க அந்த உழுக்கை மரம் சக்கரத்துலேருந்து தேரை திருப்ப அதில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அங்கே உண்டி ஏற குச்சிகள். பார்த்தீங்கன்னா கரும்பு தொட்டில் வழிபாடு. குழந்தைய போட்டு மாட வீதிகளை சுற்றி வருவாங்க. குழந்தை வரம் நிறைவேறினவங்க கரும்புல புடவையால் தொட்டில் கட்டி குழந்தைய வச்சு சுற்றி வருவாங்க. காலையிலேயே நிறைய பக்தர்கள் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டு இருக்காங்க, வேண்டுதலை. அதுக்காக கரும்புங்க விற்பனை ஆகிட்டு இருக்கு திருவண்ணாமலையில். பார்த்தீங்கன்னா இங்கே பக்தர்கள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்துட்டு இருக்காரு. அவரை இப்போ ஏற்ற போகிறாங்க சாமி மேலே, தேர் மேலே. முருகர் வராரு.
தேருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கூட்டத்திலே கொசு மருந்து அடிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் ஏதோ சாம்பிராணி போட்டாங்கன்னு நினச்சோம், கடைசியில் கொசு மருந்துங்க அது. அடுத்து அம்பாள் உண்ணாமலை அம்மன் வந்து ஆடி அசைஞ்சு ஆனந்த தாண்டவத்தில் அவங்களோட தேரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை பாருங்கள்.
உண்ணாமலை அம்மன் ஆடி ஆடி அசைஞ்சு போகிறாங்க. அழகாக போயிட்டு இருக்கு. அண்ணாமலையார் வர்றாரு தேரில் ஏற.
திருவண்ணாமலையில் வாழும் சிவபெருமான் அண்ணாமலையார் அவர் வந்து ஆனந்த தாண்டவத்தில் அவரோட தேரை நோக்கி போயிட்டு இருக்காரு. இந்த காட்சியை பார்க்கவே நமக்கு கோடி கண்கள் வேணும். அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியை நாங்கள் காலையிலே பார்த்து ரசித்தோம்.
தேர் அங்கே தயார் நிலையில் இருக்கு.
சரியாக காலையில் ஆறே முக்காலுக்கெலாம் பார்த்தீங்கன்னா விநாயகரை தேரில் ஏற்றி படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சக்கரத்துலலாம் தேங்காய் உடச்சி பூசணி பலி கொடுத்ததுக்கப்புறம் தேரை நகர்த்த ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு சக்கரத்துலையும் இருபது முப்பது தேங்காய் உடைக்கிறாங்க. ஒவ்வொரு தேருக்கும் அதிகமாகவும் ஆகுது.
ஏழு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் தேர் நகர்ந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. திருவண்ணாமலையை பொறுத்தவரையும் ஒவ்வொரு தேரும் போயிட்டு நிலைக்கு வந்த பிறகு தான் அடுத்த தேரை எடுக்கிறாங்க. சரியாக ஒரு ஒம்பது மணிக்கெலாம் விநாயகர் அவரோட நிலைக்கு வந்துட்டாரு. அதன் பிறகு முருகர் தேரை கிளப்புனாங்க. ஒவ்வொரு தேருக்கு பின்னாடி இந்த உலுக்கை மரம் போடவே தனி குழுக்கள் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இந்த பணியை செய்கிறாங்க. மிகவும் சிறப்பாகவும் செய்கிறாங்க. இளைஞர்களை அதிகமான அளவில் அதில் பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரியாக ஒன்பதே காலுக்கெல்லாம் முருகர் தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் போயிட்டு நிலைக்கு வந்த பிறகு தான் அண்ணாமலையார் தேர் இழுப்பாங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகராங்கிற கோஷெல்லாம் விண்ணை பிளக்கும் அளவுக்கு முழங்கிட்டு தான் மக்கள் தேரை இழுக்க ஆரம்பித்தாங்க. செம்ம சத்தம் வந்தது அப்போல்லாம். திருவண்ணாமலையில் என்னைக்கு மகா தேரோட்டம் நடக்குதோ அன்னைக்கு தான் இந்த கரும்பு தொட்டில் வழிபாடை மக்கள் செய்கிறாங்க. அண்ணாமலையார்கிட்ட குழந்தை வரம் வேண்டி அது நிறைவேறினவங்க தன்னோட குழந்தைகளை இந்த கரும்பு தொட்டில போட்டு மாட வீதிகளை சுற்றி வருவாங்க. இந்த பிரார்த்தனையை நிறைவு செய்யவே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு இருந்தாங்க.
வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பெரிய கொலப்படி கிராமத்துலேருந்து வரோம். பொதுவாக அண்ணாமலையாருக்கு குழந்தை இல்லாதவங்க வேண்டு வேண்டுதல் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி யானை கட்டி போடுவாங்க. பாப்பாக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த வருஷம் வேண்டு அண்ணாமலையாருக்கு வேண்டிட்டு குழந்தை யானை கட்டி போட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது வழக்கமாக எல்லாரும் போடுறதா எங்கள் திருவண்ணாமலை ஸ்டைல்.
தொட்டில் கட்டி எங்கெல்லாம் கூட்டிட்டு போவீங்கண்ணா?
சொல்லுங்கண்ணா.
தொட்டில் கட்டி எந்த வீதிகளை சுத்தி வருவீங்க?
தொட் தொட்டி ஒரு சில பேர் மலை சுற்றுவாங்க. பட் பொதுவாக எல்லாருமே எங்கள் அண்ணாமலையார் மாட வீதி மட்டும் சுற்றுவாங்க.
தேர் போற வீதியில.
தேர் போடுற தேரடி வீதியில் மட்டும் சுற்றுவாங்க.
ஓ சரி.
மாட வீதி
இப்ப ஆண் குழந்தை பெண் குழந்தை குழந்தை பிறந்தாலே சரிங்க.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே சுற்றுவாங்க. சில பேர் ஆண் குழந்தை வேண்டிக்கிட்டு சுற்றுவாங்க.
இப்ப வேண்டுதல் வச்சு எவ்வளவு நாளுக்குள்ள குழந்தை பிறக்கும்?
அப்படிலாம் எதுவும் கணக்கு கிடையாது.
ஆ
குழந்தை பிறந்தா அவங்களுக்கே தான்.
ஆ
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த மாதிரி அவங்கவுங்க வேண்டுதல் பொறுத்து வேரி ஆகும்.
ஓ, ஆனா நிறைவேறினா உடனே வந்து இதை பிரார்த்தனை பண்ண.
ஆமாம், வேண்டுதல் நிறைவேறின உடனே வே- யானை கட்டி போட்டுருவாங்க.
சரிங்க சரிங்கண்ணா. இந்த கரும்பு என்ன பண்ணுவீங்க?
ஓகேங்களா? கரும்பு வெட்டி எல்லாருக்கும் கொடுப்போம், நாங்களும் வீட்டுக்கு கொண்டு போவோம்.
ஆ, அப்படி கொடுத்தாலும் நல்லதுங்களா? சரிங்க
ஆமாம், சேலையும் இந்த மாதிரி சேலை முடிச்சதுக்கப்புறம் சேலை இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சில வயசானவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி மாறி மாறி கொடுப்பாங்க வேண்டிக்கிட்டு.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம்.
கரும்பு கட்டி யானை போட்டிருக்கோம். நல்லபடியாக குழந்தை பிறந்தா யானை கட்டி போறேன்னு வேண்டுதல், அதுக்கு கட்டி போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
ரொம்ப திருப்தியாக இருக்குது.
கல்யாணம் ஆகி பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தோம். அண்ணாமலையாருக்கு வேண்டிக்கின்னு எங்களுக்கு நல்லபடியாக அண்ணாமலையார் எங்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தா இந்த மாதிரி தொட்டில் கட்டி கிரிவல பாதையில் நாங்கள் தொட்டில் கட்டி நடந்து வரதா பிரார்த்திக்கணும். அதுபோல் அண்ணாமலையார் எங்களை எங்கள் பூர்த்தி நிறைவேற்றிட்டாரு. அதனால் நாங்கள் இந்த வேண்டுதலை நிறைவேற்றிக்கணும் இருக்கோம்.
அண்ணாமலையார்ட்ட வேணா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கும்.
ஓகேங்கண்ணா.
முருகன் தேர் சுற்றி வந்து நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் அண்ணாமலையார் தேர்கிட்ட போயிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் கிட்டலாம் போகவே முடியாது. பன்னெண்டு மணிலேருந்து அண்ணாமலையார் தேருக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்போவே பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு ஐநூறு போலீஸுக்கு மேலே நின்றுட்டு இருந்தாங்க.
ப
பக்தர்களை விடவே போலீஸ்காரங்க தான் அதிகமாக நமக்கு தெரிஞ்சாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க அவங்க. ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கு மேலே அண்ணாமலையாருக்கு ஒரு தீபாராதனை காட்டினாங்க. அப்போ சரியான சத்தங்க. இப்போ நீங்கள் அண்ணாமலையார் தேர் முதல் அடியை எடுத்து வைக்கிற காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. தேர் பக்கத்தில் பக்தர்கள் போய் எந்த அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாதுன்னு மூணு அடுக்கில் போலீஸ் பாதுகாப்பு இருந்தது. அவங்க கயிர்களை பிடிச்சிக்கிட்டே வெளியில இருந்து யாருமே தேருக்கு பக்கத்தில் விடலை. தேரை இழுக்க எந்த அளவுக்கு பக்தர்கள் முக்கியமோ அதே அளவு தேர் சக்கரத்தில் முட்டுக்கட்டை போடவும் அதுக்கு பின்னாடி உழுக்கை மரம் போடவும் முக்கியமாக அந்த ஆட்கள் தேவை. பாரம்பரிய முறைப்படி நம்ம அண்ணாமலையார் தேர் இயங்குறதால இவங்கெல்லாம் ரொம்பவே முக்கியம். தேர் ஒவ்வொரு அடி நகர்றதுக்கு பின்னாடியும் இவங்களோட உழைப்பு ரொம்ப கஷ்டம். இப்போ தேரோட பின் சக்கரத்தில் உழுக்கை மரத்தை மோதி தேரை நகர்த்த போறாங்க. அந்த காட்சியை நீங்க பார்க்க போறீங்க.
அதற்கப்புறம் நம்மளால தேருக்கு பக்கத்திலேயே போக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் வந்துடுச்சு. நாங்கள் உடனே தெற்கு வீதியில் உள்ள ஒரு வீட்டோட மாடிக்கு போயிட்டோம். அங்கிருந்து வியூவை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. தேர் தூரமாக வருது, அதுக்கு எதிரில் இரண்டு பக்கம் கருப்பு வரி இருக்கிறது, வடம் பிடிச்சு இழுக்கிறவங்க. பக்கத்துல பாருங்க எந்த அளவுக்கு போலீஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பாதுகாப்பா இருந்தாங்க. இந்த தெற்கு மாட வீதி ரொம்பவே மேடான வீதி. இதுல தேர் ஏறுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பாருங்க, நூறு மீட்டர் அளவுக்கு சங்கிலி இருக்கும் போல. அந்த அளவுக்கு தேரை இழுத்துட்டு போயிட்டே இருக்காங்க எதிரில் உள்ள ஒரு தெருவுக்கு. இங்க மூன்று வீதிகள் சந்திக்கிற போல இருக்கு. இந்த இடத்துல எப்படியும் ஒரு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தாங்க. வீட்டு உரிமையாளர்கள் எல்லாருமே வீட்டில் இருந்தபடி அண்ணாமலையாருக்கு தீபாராதனை காட்டிட்டாங்க. இந்த இடத்துல தேர் திருப்பி போகவே அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருந்தபடி அண்ணாமலையாருக்கு தீபாராதனை காட்டும் காட்சி. ஒவ்வொரு வளைவுலையும் தேரை திருப்பும் போது பெரிய ப்ராசஸே நடந்துட்டு இருக்கு. இந்த வளைவுல தேரை திருப்பக்கூடிய இடத்துக்கு வந்து தேரை நிறுத்திடுறாங்க. அதன் பிறகு ஆண்கள் இழுத்த சங்கிலியை கொஞ்சம் வளைச்சி எடுத்துட்டு போயிடுறாங்க. பெண்கள் சங்கிலி நேராகவே இருக்கு. அதன் பிறகு ஆண்கள் இழுத்ததுக்கு அப்புறம் தேர் ஒரு சைடா நகருது. அதாவது வளைய வேண்டிய திசையை நோக்கி நகரணும். இது போல வளைவுகளில் தான் முட்டுக்கட்டையை துல்லியமாக போடணும். கொஞ்சம் தப்பானாலும் ரொம்ப லேட் ஆகிடும், ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும். அதனால ஒவ்வொரு வளைவிலையும் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது டைம் எடுத்துக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி இது போல வேலையை செய்யலாம் ரொம்பவே கஷ்டங்க. இதுல போலீஸ் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் உதவியா இருந்தாங்க. அவங்க உதவியோட தேர் பணியில இருந்தவங்களும் அவங்களோட வேலையை கொஞ்சம் சரியாவே செஞ்சு முடிச்சாங்க. ஓரளவு தேரை நல்லாவே திருப்பிட்டாங்க. இப்ப தேருக்கு பின்னாடி உலுக்கை மரம் போட்டு தேரை நகர்த்த போற காட்சி தான் நீங்க பார்க்க போறீங்க.
அண்ணாமலையார் தேர் வீதி உலா வந்து நிலைக்கு வந்தடையவே எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதன் பிறகு ஒன்பது மணிக்கு மேலே தான் உண்ணாமலை அம்மன் தேர் புறப்பாடு பண்ணாங்க. இந்த தேரோட சிறப்பு என்னன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த தேரை இழுப்பாங்களே. இது போல நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்க முடியாது. அதுவும் நைட் டைம்லங்க. ஒன்பது மணிக்கு மேலே புறப்பட்ட இந்த தேர் எப்படி நிலைக்கு வந்தடைய மூணு டு நாலு ஆயிருக்கும். நாங்கள் பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தப்போ தெற்கு வீதியோட பாதியில தான் தேரே இருந்தது. இப்போ உண்ணாமலை அம்மன் தேர் புறப்படும் காட்சியை பாருங்க. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தேர் பக்கத்து பக்கத்தில் நின்று தீபாராதனை காட்டும் காட்சியை பார்க்கவே மெய் சிலிர்த்து போயிடுச்சு. உண்ணாமலை அம்மன் தேருக்கு பின்னாடியே புறப்படுற அடுத்த தேர் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் தேர். இதில் என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சின்னஞ்சிறு பசங்க மட்டும்தான் இந்த தேரை இழுப்பாங்க. செம சந்தோஷம் அந்த பசங்களுக்கெல்லாம் மூஞ்ச பார்க்க. ஜாலியாக தேரை இழுத்துட்டு போயிட்டே இருக்காங்க அவங்களும்.